என்ன? மன்னார்குடியா? ஆமாஞ்சாமி என்று சிரித்தான். உனக்கு அங்கே பெரிய கடைத்தெரு சாமி நாயக்கர் தெரியுமா? போன வருஷம் அவங்க கிட்டத்தான் வேலை பார்த்தேன் சாமி. கால தோசம் என்னை இங்கே கொண்டாந்து தள்ளிட்டது என்று பிள்ளையவர்களின் கைக்குட்டையில் கடலையே அளந்து போட்டுவிட்டு ஒரு கூழை கும்பிடு போட்ட வண்ணம் கடலை பட்டாணி என்று கத்திக் கொண்டு சென்று விட்டான். ராஜம், இதை பார்த்தியா? சமுத்திரக்கரையிலே எந்த கடலை பட்டாணி விற்கிறவன் கிட்ட கேட்டாலும் இந்த பதில்தான். இது எது மாதிரி என்றால், இதில் என்னவென்றால் மனிதனுக்கு எதுவானாலும் தனக்கு கிடைப்பது நல்ல பொருளாக இருக்க வேண்டும் என்ற ஆசையில்தான் இருக்கிறான். சாயங்காலம் சொன்னேனே ஒன்று, அதுதான் அந்த தனக்கு வேண்டுமென்ற ஆசை, அதிலிருந்துதான். அதற்கென்ன இப்பொழுது? இல்லை, உனக்குத் தெரியவில்லை என்றாயே, அதற்குச் சொன்னேன். எனக்குத் தெரிய வேண்டாம். அப்பொழுது நன்றாக இருட்டிவிட்டது. எங்கிருந்தோ பக்கத்தில்தான் யாரோ பாரதி பாட்டு ஒன்றை பாடினார்கள். பிள்ளை கனியமுதே என்ற இன்பக் கனவில் ராஜத்தின் மனம் லயித்துவிட்டது. பாட்டு முடிந்தது. மோனம். பாட்டு எவ்வளவு நல்லா இருக்கு, மீனுவிற்கு பாடினாப்பிலே இருக்கே என்றாள் ராஜம். அதில் என்ன இருக்கிறது? விஷயம் தெரியாமல் பாடுகிறான். வெறும் அசட்டு பாட்டு என்றார். மீனு அதற்குள் கடலை பூராவும் வாரி இறைத்துவிட்டு வேறு சப்ளை வேண்டுமென்று அழ ஆரம்பித்தாள். இருட்டில் மீனுவை எடுத்து இறுக அணைத்துக் கொண்டாள். ராமசாமி பிள்ளை எழுந்தார். நேரமாகிவிட்டது என்று. ராஜத்தின் மனத்தில் ஒரு ஏமாற்றம் இருந்தது.